ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஐந்து. ஒருத்தி மகனாய்ப் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகில் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். முந்தைய பாசுரத்தில் தன்னை மங்களாசாசனம் செய்த பெண்களிடம், பெண்களே, நம் வெற்றிக்கு பல்லாண்டு பாடுதல் என்பது உங்கள் பிறவி நோக்கம். அப்படி இருக்க நடுங்கும் இந்த குளிரில் நீங்கள் உங்கள் உடலை பேணாமல் வருத்துவது ஏன்? நீங்கள் விரும்புவது வெறும் பறைதானோ அல்லது வேறு ஏதும் உண்டோ என்று கேட்டான் கண்ணன். அதற்கு அந்த பெண்கள், பெருமானே, உன் குண விசேஷங்களை நாங்கள் பாடிக்கொண்டு வந்ததால் வருத்தமின்றி சுகமாகவே வந்தோம். பறை வேண்டுதலை சாக்காக வைத்து உன்னை காண்பதையே பேறாக நினைத்து வந்தோம் என்று சொல்கின்றார்கள் இந்த பாசுரத்தில். தேவகி பிராட்டியாகிற ஒருத்திக்கு மகனாக அவதரித்தாய். பின்னர் அவதார காலமாகிய அந்த ஓர் இரவு பொழுதில் திருவாய்ப்பாடியில் நந்தகோபரின் திருமாளிகைக்கு வந்து சேர்ந்தாய். அங்கே யசோதை பிராட்டியாகிய ஒருத்தியின் மகனாக வளர்ந்தாய். அதுவும் கம்சன் கண்படாதவாறு ஒளித்து வளர்க்கப்பட்டாய். இப்படி ஏகாந்தமாக வளரும் காலத்தில் அங்கனம் நீ வளர்வதை பொறுக்க மாட்டாத கம்சன் உன்னை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று தீங்கு நினைந்தான்.
கம்சனின் எண்ணத்தை வீணாக்கி அவன் வயிற்றில் நெருப்பு எனும்படியாக நின்ற நெடுமாலே, உன்னிடத்தில் புருஷார்த்தத்தை யாசித்து கொண்டு இங்கே வந்து நின்றோம். எங்களுடைய மன விருப்பத்தை நீ நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு நீ நிறைவேற்றி தருவாயாகில் பிராட்டி விரும்பத்தக்க செல்வத்தையும் வீரியத்தையும் புகழையும் நாங்கள் பாடி உன்னை பிரிந்து படுகிற துயரம் நீங்கி மகிழ்ந்திடுவோம் என்று சொல்கிறார் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்தில். சகடம், கொக்கு, கன்று, கழுதை, குதிரை, விளாமரம், குருந்தமரம் என பல்வேறு பொருள்கள் மூலம் அசுரர்களை அனுப்பியும் பூதனையை அனுப்பியும் விழா நடப்பதென வரவழைத்து குவலயாபீட யானையை ஏவியும் இப்படியாக கண்ணபிரானின் நலிவை காண கம்சன் செய்த தீங்குகளுக்கு வரையறையில்லாமல் இருந்ததை புலப்படுத்துகிறார் ஆண்டாள். மேலும் எப்படியாவது கண்ணன் கதையை முடித்து மருமகன் போனானே என்று கண்ணீர் விட்டு அழுது துக்கம் பாவிக்கலாமே என்ற கம்சனின் எண்ணத்தை அவனுடனேயே முடியும்படி செய்து விட்டானே என்றும் போற்றுகிறார் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார்.